சாப்பிட்ட தட்டில் மிச்சம் இருக்கின்றது நாய்களுக்கு போட்டியான மனிதனின் பசி. விருந்தோம்பலின் மறுபக்கத்தில் முகம் சுழித்திருக்கின்றது மனிதத்தின் அகம். ருசியின் வறுமையில் இருந்த விருந்தாளிகள் வறுமையின் பசிக்கு எச்சில்களைத்தான் விருந்தாக்குகின்றார்கள். கௌரவம் தாங்கிய தட்டுகளில் தன்மானமிழந்த பசி சுயமரியாதையை தொலைத்துக் கொண்டிருக்கின்றது. இயலாமை தூக்கி எறிந்ததை இல்லாமை துரத்தி வருகின்றது. ஆமாம், இருப்பவர்களின் குப்பை தொட்டி இல்லாதவர்களின் வயிறாகின்றது. கொரோனா நோய் தொற்று பரவாமல் இருக்க நாடு முழுவதும் கடந்த நாற்பது நாட்களுக்கு மேலா ஊரடங்கு உத்தரவு கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த ஊரடங்கு நமக்கு மறக்க முடியாத பல சோகங்களையும் கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மக்கள் எல்லாரும் வீட்லயே இருங்க, வெளியே வராதீங்கன்னு அரசாங்கம் சொல்லுது. இன்னொரு பக்கம் வீடு கொடுங்க, நாங்க வெளியே வராம இருக்கோம்னு சாலை ஓரத்துல தங்கி குடும்பம் நடத்துறவங்க சொல்றாங்க. ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி அதுல ஒருத்தன் வாழ்றான். இன்னொருத்தன் ஐநூறு ரூபாய் வாடகை கூட கொடுக்க முடியாம ரோட்ல தங்கி இருக்கான். நம்மள பலரால ஒருவேளை சாப்பிடலன்னா தாங்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு இந்தியாவுல கோடிக்கணக்கான மக்கள் தினமும் ஒருவேளை சோறு மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு வராங்க. நாற்பது நாட்கள் சாப்பிடாம இங்க யாராலையும் உயிரோடு இருக்கவே முடியாது. வீட்டுல இருங்க, வெளியே வராதீங்கன்னு சொல்ற அரசாங்கம் அவங்க வீட்டுல இருக்கணும்னா என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க, அப்புறம் சொல்லலாம் வெளியே வராதன்னு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் சொன்ன கொடியது கொடியது இளமையில் வறுமை, அந்த வரிகளுக்கான வலி எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு இந்த ஒரு போட்டோவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு தன்னார்வலர் தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு விருப்பப்பட்டு உணவு சமைச்சு அதை பார்சல் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து வீதியில இருக்கிற ஆதரவற்றவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அப்போ அதை பார்த்த ஒரு சின்ன பையன் ஓடி வந்து அவர்கிட்ட இருந்து சாப்பாட்டை வாங்குறான். அந்த பையன் ஓடி வர வேகத்தை பார்க்கும் போதே நல்லா தெரியுது அவன் எவ்வளவு பசியா இருக்கான்னு. இந்த சின்ன வயசுல இப்படி சாப்பாட்டை தேடி அலைய வச்சது யார் தப்பு? கொஞ்சமாவது யோசிங்க மக்களே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.